Experience your dream retirement life for a day.
Ward எண் 31இல் நேற்று சாலை பணிகளும் கால்வாய் பணிகளும் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் அதிமுக சேர்ந்த பிரமுகர் அதை தடுத்து நிறுத்தி ஜேசிபி டிரைவரையும் ஒப்பந்ததாரரையும் அடித்தார். அடித்து தகராறு ஏற்பட்டது. என்ன காரணம் என்று கேட்டால், அவர்கள் பாதாள சாக்கடை பணி வேலூர் மக்கள் எவ்வளவு அவதிப்பட்டு வருகிறார் என்று அனைவருக்கும் தெரியும். அதற்கு காரணம் அதிமுக ஆட்சியில் டெண்டர் விடப்பட்டு அந்த பணி இந்த நாள் வரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு முழுமையான காரணம் அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏ ஒருத்தர் ஒப்பந்ததாரராக இப்பணியை தேர்வு செய்யப்பட்டு இந்த நாள் வரை வேலூர் மாநகரத்தில் உள்ள அனைத்து மக்களும் இந்த பாதாள சாக்கடை பணியால் அவதிப்பட்டு வருகிறார். எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவராக பதவி ஏற்று பிறகு இங்கே உள்ளாட்சித்துறை சேர்ந்த எங்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சர், எங்கள் பொதுச் செயலாளர், மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இதே மாநகராட்சியில் 5 முறை ஆய்வு செய்து இந்த பணியை துரிதப்படுத்தி இன்று வேலூர் மாநகரம் முழுவதும் சாலை பணிகளும் கால்வாய் பணிகளும் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அண்ணா, வேலூர் கிட்டிக்கு என்ன சர்வர்ண்ணா இருக்குது?
இதை கெடுக்கும் வகையில் அதிமுக சேர்ந்த பிரமுகர் வேண்டுமென்றே ஜேசிபி டிரைவரையும் ஒப்பந்ததாரரையும் அடித்து அந்த பணியை நிறுத்தினார்.
வேலூர் கிட்டிக்கு என்ன சர்வர்ண்ணா இருக்குது?
தொலைபேசி வாயிலாக பொதுமக்கள் பேசியவுடன் அந்த பணியை துரிதப்படுத்தி நடத்த வேண்டும் என்ற காரணத்தால் நான் அங்கு சென்றேன்.
அப்படியே எடுத்துக்கோங்க. ம்.
அந்த தகராறு முடிந்த பிறகே நான் சென்றேன். தேவையில்லாமல் அந்த பிரமுகர் நான் அடித்ததாக கூறுவது பொய்யான தகவல். அதுக்கு ஆதாரம் எதனாக இருந்தால் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது மட்டும் இல்லாமல் வேலூர் மாநகரத்தில் எந்த பணி நடந்தது என்று கூறுகிறார்.
சரிண்ணா.
கடந்த 10 ஆண்டு காலமாக அதிமுக அரசு எந்த பணி செய்தது? எந்த பணியும் செய்யவில்லை. ஒரே ஒரு சாலைகளும் செய்யவில்லை, ஒரே ஒரு கால்வாயையும் செய்யவில்லை. இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் வேலூர் மாநகராட்சிக்கு 200 கோடி ரூபாய் சாலை பணிகளுக்கு டெண்டர் விடப்பட்டு, கால்வாய்களுக்காக 70 கோடி ரூபாய் டெண்டர் விடப்பட்டு வேலூர் மாநகரம் முழுவதும் சாலை பணிகளும் கால்வாய் பணிகளும் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ வேலூர் குடிநீர் ப்ரொஃபைல்.
பாதாள சாக்கடை பணிகளை நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேயர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்து ஒவ்வொரு தெருவாக முடித்து ஒவ்வொரு தெருவாக சாலைகள் போட்டுக் கொண்டிருக்கும்.
ம். சரி, நான் க்ளியர் பண்ணிடுறேன்.
கிட்டத்தட்ட 80% பணிகள் நிறைவடைந்து விட்டது.
ம்.
இன்னும் 20% பணிகள் மட்டுமே நடந்து கொண்டு கிடப்பில் செயல்பட உள்ளது.
ஆமாம். நடைபெற்று.
அதையும் விரைவாக செயல்படுத்தி முடிப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். 1800 கோடி ரூபாயில் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள். அந்த திட்டத்தை நாங்கள் தான் எடுத்து கொண்டு வந்தோம் என்று இந்த தேவையில்லாமல் ஒரு சிலர் பேட்டி அளித்துக் கொண்டிருக்கிறார். அது தவறான தகவல் என்று கூட அவருக்கு தெரியவில்லை. இந்த வேண்டும் என்று இந்த பிரச்சனையை வேலூர் மாநகரத்தில் துரிதமாக பணிகள் நடந்து கொண்டே இருக்கும் நேரத்தில் வேண்டுமென்றே இந்த அதிமுக பிரமுகர் இப்பணியை மக்கள் பணியை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார். முன்ன அந்த பணிகள் உள்ள மணல் ஜல்லி எல்லாம் உள்ள போனா அதுக்கு வழிகள் கிடையாது. அதால மக்கள் போவதற்கு வழிகளை விட்டு அந்த இடத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணி தொடங்கி முடிக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 5 மாவட்டங்களை சேர்ந்த பெண்டனெட் ஹாஸ்பிட்டலில் 200 கோடி நிதியை வழங்கியவர் மாண்புமிகு முதலமைச்சர். அது மிக விரைவாக அந்த பணி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேலூர் புகழ்பெற்ற சிஎம்சி மருத்துவமனைக்கு 48 கோடியில் வெளிநோயாளிகள் வந்து தங்குவதற்கு தங்கும் விடுதியும் கொடுத்தவர் முதலமைச்சர் அவர்கள். சாலை பணிகள் 200 கோடி கொடுத்தார். கால்வாய் பணிகள் 70 கோடிக்கு கொடுத்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் தமிழக ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு 6 கோடி ரூபாய் கொடுத்து 6 கட்டிடங்களும் கட்டி கொண்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட 2219 சாலைகளில் 1440 சாலைகள் போட்டு முடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் 494 சாலைகள் வந்து போடப்பட உள்ளது. 177 சாலைகள் வந்து ப்ராகஸ் பண்ணிட்டு கொண்டிருக்கிறோம்.